புத்தம் சரணம் கச்சாமி. சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த காணொளி வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய ஆனந்தத்தை எவ்வாறு அதிகரித்து கொள்வது. அதாவது கடைசி காணொளி பார்த்தது புத்தர் ஏழு கடை வச்சுருந்தார். அதில் துக்கம் அப்படின்றத பற்றி அவர் எப்படி பாடம் நடத்தியிருக்கார், என்ன சொல்லியிருக்காரு, எப்படி விற்கிறார், அந்த சரக்கோட தன்மை என்னெல்லாம் பார்த்தோம். இந்த காணொலியில் நாம் பார்க்குறது இறைவன் தன்னை போலவே நம்மையும் ஆனந்தமாக வாழ்வதற்காக இந்த தனுகரண போன போகத்தை வழங்கி ஆனந்தத்தின் உச்சத்தை பரிபூர்ணமாக அனுபவித்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து அதற்கு பிறகாவது சலிப்பு ஏற்பட்டு சலிப்பின் விளைவாக ஆசைகள் சிறிது சிறிதாக விலகி, ஆசைகள் விலகினாலும் அதன் விதையாகிய அவா உள்ளத்தில் இருக்கும். அந்த அவாவையும் வறுக்கப்பட்ட விதைகளாக்கி எந்த விதமான தேவைகளும் எழாத நிலைக்கு நாம் செல்ல வேண்டுமென்றால் அதற்கு இந்த சரீரத்தில் கிடைக்கக்கூடிய அனைத்து ஆனந்தங்களையும் உச்சபட்சமாக அனுபவித்தால் மட்டுமே சாத்தியம். நீங்கள் உழவர் சந்தைக்கோ மார்க்கெட்டுக்கோ போனீங்கன்னா வியாபாரி இருப்பாங்க பாருங்கள். வியாபாரிகள் அதாவது விவசாயிகள்கிட்ட சரக்கை வாங்கி மீடியேட்டராக இருப்பாங்க. அவங்க புரோக்கர், அவங்க விற்பாங்க நமக்கு. அவங்க நகை எடை போடுற மாதிரி அந்த கத்திரிக்காயவோ உருளைக்கிழங்கவோ தக்காளியவோ புடலங்காயவோ ஏதோ ஒரு காயை ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக பேசுவாங்க. எடையும் கொஞ்சம் கூட இழுக்க போட மாட்டாங்க. அதுக்காக இழுக்க எதிர்பார்க்க சொல்லலை, நான் மனநிலையை சொல்கிறேன். வியாபாரிகளுக்கு பணம் ஒன்றே குறிக்கோளாக இருப்பதால் அவர்களுக்கு என்ன இருக்கும், எடையில ரொம்ப கவனமாகவும் விலையில ரொம்ப கராராகவும் இருப்பாங்க. அதே இது அந்த விவசாயிகிட்ட போய் வாங்குனீங்கன்னு வைங்க, நல்லா இழுக்க போடுவாங்க. அட போப்பா, என்னத்தை கொண்டு போக போகிறான், இந்தா ஒரு காய் சேர்த்து எடுத்துகிட்டு போ அப்படின்வாங்க. விலையும் பெருசாக எப்பா, நான் அங்கேருந்து தலைச்சுமையாக தூக்கிட்டு வந்து மார்க்கெட்டு கொண்டு வந்து அது விற்று ஒரு டீயோ குடிச்சு சாயங்காலம் போகிறப்போ ஒன்றும் இருக்காதப்பா, என்கிட்ட பேரம் பேசாத அப்படின்வாங்க. இதுதான் விவசாயிக்கும் வியாபாரிக்கும் உள்ள நிலை. விவசாயி இழுக்க போகிறேன் அப்படின்னா அட போப்பா ஒன்றும் கொண்டு போக போகிறதில்ல. இது வாழ்வின் அனுபவத்தின் வெளிப்பாடு. வியாபாரி பணம் மட்டும்தான் முக்கியம், எதையுமே விட்டு கொடுக்க மாட்டார். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாம் நம் ஐம்புல சுகங்களை உச்சபட்சமாக அனுபவித்து விட்டோம் என்றால் சாதாரண விஷயங்களெல்லாம் நாம் யாரையும் எதற்கும் எப்பொழுதும் எதிர்பார்க்க மாட்டோம், அண்டி இருக்க மாட்டோம், தேவைகள் அற்றவனாக வாழ்வோம். அது வையத்துள் வாழ்வாங்கு வாழணும்ல. நான் வாங்குகிற சம்பளத்திலேயே எங்கிட்டு வையத்துள் வாழ்வாங்கு வாங்குறது அப்படின்னு நினச்சிங்கனாலுமே இதுக்கு பணம் முக்கியம் அல்ல. உங்களுக்கு தேவையான நூறு சதவிகித வாழ்க்கை தேவையில் பத்து சதவிகிதம் மட்டுமே பணம், மற்ற தொண்ணூறு சதவீதம் வேறு காரணிகள் இருக்குது. அதில் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய காரணி உடல் ஆரோக்கியம். ஏன்னா நம்ம பார்த்துட்டோம், உலகத்திலே பெரும் பெரும் பணக்காரவங்களாம் ஆரோக்கியத்தை இழந்துட்டோமே, எத்தனை கோடி கொடுத்தாலும் என்னுடைய வலியவோ வேதனையவோ யாராலையும் வாங்க முடியாது. அதனால் ஆரோக்கியத்தை இழந்து விடாதீர்கள், தக்க வைத்து கொள்ளுங்கள் சொல்கிறாங்கல்ல. அப்போ நமக்கு பணம் பத்து சதவீதம் தான். பணத்தை வச்சே நம்மளுடைய ஆனந்தம் முழுமையாக தீர்மானிக்கப்படாது. உடல், மன, அறிவு, ஆன்ம ஆரோக்கியமே உயர்ந்த ஆரோக்கியம். அழகாக சொல்லியிருப்பாங்க பாருங்க.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து. வயிறு நிறையா சாப்பிட்டீங்கன்னு வைங்க, வயிறு நிறையா சாப்பிட்டீங்க, அதுக்கப்புறம் வாங்க ரெண்டு பஜ்ஜி சாப்பிடுவோம்னா வர முடியுமா? வந்தாலும் சாப்பிட முடியாது. நீங்கள் சாப்பிடுங்க, நான் கூட இருக்கேன்றோம். அப்போ ஐம்புல சுக அனுபவங்களை உச்சபட்சமாக அனுபவித்தவர்கள் சாதாரண மனிதர்கள் விரும்பக்கூடிய தேவைகளிலும் விருப்பங்களிலும் ஆசைகளிலும் இருந்து விலகி விடுவார்கள். அந்த ஐம்புல சுகத்தை ஐம்புலனுக்கும் மொத்தமாக கொடுக்கக்கூடிய சுகத்தை பூரணமாக எவ்வாறு அனுபவிப்பது? அவ்வாறு அனுபவிப்பதன் மூலம், நல்லா கவனிங்க, ஐம்புல சுகம் ஐம்புலனுக்கும் ஒரே நேரத்தில் கொடுக்கக்கூடிய சுகம். ஒவ்வொரு புலனும் ஒவ்வொரு சுகம் கொடுக்கும், ஐம்புலனுக்கும் சேர்த்து சுகம் கிடைக்கும். இதை பூரணமாக அனுபவிக்கணும் அப்படின்னா அதுக்கு அடிப்படை உடல் ஆரோக்கியம், மனப்பக்குவம், புத்தி தெளிவு, இதுதான் அடிப்படை. இதற்கு பிறகு வாழ்க்கை துணையின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அன்பு, பக்தி, மரியாதை, தெய்வத்திற்கு இணையாக நம்முடைய வாழ்க்கை துணையை நாம் மதிக்கக்கூடிய மனநிலை. இது இல்லைன்னு வைங்க, வேஸ்ட்டு. நீங்கள் கழிவறை இருக்கை அப்படின்ற ஒரு நூல், தயவு செய்து ஒவ்வொரு ஆண்களும் தன்னுடைய மனைவிக்கு பரிசாக வழங்க வேண்டிய அற்புதமான நூல். படித்து பாருங்க, புரியும். அப்போ அனைத்து வித சக்திகளுக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய நம் வாழ்க்கை துணையை, நம்மளுடைய ஆனந்தத்திற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையை மதித்து போற்றி, இன்னும் சொல்லப்போனால் வணங்கி ஆராதிக்க தெரியவில்லை என்றால் ஐம்புல சுகத்தை பூரணமாக உங்களால் அனுபவிக்க முடியாது.
நமக்கு தந்த்ரால ஆசை மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை. தந்திரான உடனே நம்ம உடனே என்ன நினச்சிருவோம்? தாம்பத்திய சுகத்தை நீண்ட நேரமாக அனுபவிப்பது மட்டுமே அப்படின்னு நினச்சிருவோம். நீண்ட நேரம் அனுபவிப்பதனுடைய பலன் சுத்த சாத்வீக உணவை பற்றி ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொல்லிட்டு போயிருக்காரு. சுத்த சாத்வீக உணவு நல்லா புரிஞ்சுக்கோங்க. வயிற்றுல எதை வேணாலும் போட்டு நிறைக்கலாம். தாமசம், ராஜசம், சாத்வீகம், இந்த மூன்று விதத்துலேயும் உணவுகள் இருக்குது. நம்ம மைக்ரோ மேக்ரோ நியூட்ரிஷன் போட்டு கண்டுகடியெல்லாம் உள்ளே போட்டு அடைச்சி ஐம்பது வயசுக்குள்ளே எல்லா விதமான உபாதைகளுக்குள்ளேயும் சிக்கிடுறோம். எத்தனை வயதானாலும் ஆண்கள் குழந்தை பெறுவதற்கு தகுதியோடு இருக்க வேண்டும். ஒரு ஆணாகப்பட்டவன் குறைந்தது, நான் தாம்பத்தியத்துக்கு மட்டும் சொல்கிறேன், குறைந்தது பத்து ஆண்களுக்குரிய வலிமையோடு இருக்க வேண்டும். ஆசைப்பட்டு மட்டும் பலன் கிடையாது. இப்போ சினிமாவில் நடிக்க ஆசைப்பட்டு நிறைய ஆண்களும் பெண்களும் சென்னை போகிறாங்க, அல்லது எங்கே அந்த சினிமா துறை இருக்கோ அங்கே போயிடுறாங்க. எல்லாராலையும் ஒரு பிரபல்யமான ஒரு அந்த நடிகராக வர முடியுதா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க படுற கஷ்டத்தெல்லாம் கேட்டோம்னா, வேணாம்ப்பா, நான் இது அன்றாட ஏதோ ஒரு வேலையை பார்த்து டெய்லி ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாரித்து மாதம் ஒரு இருபத்தி முப்பது ரூபா சம்பாரிச்சா போதுன்ற அளவுக்கு ஆயிடுவாங்க. ஆசை இருக்கும். ஒரு சினிமாவை பார்த்த உடனே நமக்கு வந்து நம்மளும் நடிகராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசைகள்லாம் வரத்தான் செய்யும். தேவையா அப்படின்றதெல்லாம் நம்ம புத்தியை கொண்டு பயன்படுத்தி பார்க்கணும். அதே மாதிரி tantra அப்படின்ன உடனே விந்து விடா போகத்தை நம்ம வந்து நீண்ட நேரம் அனுபவிக்கணும், நல்லதுதான். பரவச நிலையை அனுபவிப்பது சாலை சிறந்தது, உச்சபட்ச ஆனந்தம். அதுக்கு ஸ்டாமினா வேணுமே. ஸ்டாமினாக்கு எங்கே போகிறது? நான் காலையில் நாலு இட்லி சாப்பிட்டேன் அல்லது ஆறு இட்லி சாப்பிட்டேன், தேங்காய் சட்னி வச்சு, மதியம் ஒரு குழம்பு, ஒரு காய், ஏதாவது yoga எக்ஸசைஸு, ரன்னிங்கு ஏதாவது. இல்லை நான் வாக்கிங் மட்டும் போகிறேன். ம் நாங்கள் வாக்கிங்கை வந்து எண்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் வாக்கிங் போகலாம். அது ஏன் அப்படின்னா எண்பது வயசுக்கு மேலே புதுசாக பயிற்சி கொடுக்க அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. கையாட்டுறேன் காலாட்டுறேன்னே செய்ய முடியாது. நாங்கள் அதுக்கும் மாற்று ஏற்பாடாக காணொலி போட்டிருக்கோம், எப்படி முதுமையிலும் வேகத்தை கூட்டுறதுக்கு அப்படின்னு பயிற்சி. தயவுசெய்து தவறாக நினைத்து கொள்ளாமல் எங்களுடைய காணொலிகளை பார்க்க முயற்சி செய்யுங்க. இப்போ எத்தனை வயதானாலும் இளமையை மீட்க முடியும். முறையான பயிற்சி, முறையான வாழ்க்கை முறை.
அற்புதமான உணவு, தளர்ந்த மனநிலை, வாலிபத்தை மீட்டெடுக்க முடியும். அப்போ விருப்பம் மட்டும் தந்திரால இருந்து பிரயோஜனம் இல்லை. தந்திராக்கு அடிப்படை தகுதி ஆரோக்கியம். வாழ்க்கை துணையை போற்றி வணங்கக்கூடிய, ஆராதிக்கக்கூடிய, அவர்களின் மகத்துவத்தை புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலை, இது அடிப்படையான விஷயம். இது இல்லாமல் தந்திரால வந்து ரொம்ப நேரம் வேணால் போகம் பண்ணலாம், அதுக்கு நிறைய டேப்லெட்ஸ் இருக்குது. கொஞ்சம் மனநிலையை வேறு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னாலுமே அந்த ஆனந்தத்தை உணர முடியாது. ஆனந்தமாக இருக்காது, அது ஒரு செயலாகத்தான் இருக்குமே ஒழிய ஆனந்தமாக இருக்காது. உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உத்தரவின்றி, அனுமதியின்றி, விருப்பமின்றி, அவர்களுடைய ஆனந்தமின்றி நீங்கள் செய்யக்கூடிய எதுவும் உங்களுக்கு ஆனந்தத்தை தராது, அவங்களுக்கு ஆனந்தத்தை தராது. சிவ சக்தி சொரூபமாக நாம் தந்த்ராவை அனுபவிக்க வேண்டுமென்றால் வாழ்க்கை துணையிடம் தாம்பத்திய நேரத்தில் அரசனாகவும் இருக்க தெரிய வேண்டும், ஆண்டியாகவும் இருக்க தெரிய வேண்டும். இந்த பக்குவ நிலையெல்லாம் உணர்ந்து விட்டோம் என்றால் தந்திரான்றது நீண்ட நேர தாம்பத்தியம் மட்டுமே அல்ல. அதை புரிஞ்சுக்கிறோம் நம்ம. ரொம்ப மிக முக்கியமான விஷயம் அதுதான். விந்துவிடா போகம் மட்டுமே வாழ்க்கையின் குறிக்கோள் அல்ல. அந்த போகத்தை எவ்வாறு யோகமாக்குவது நம்ம ஒவ்வொரு காணொலியிலையும் சொல்லிட்டு வர்றோம். சித்த விருத்தி நிரோதகா ஒன்னஸ், அதாவது ஐம்பதாயிரத்திலிருந்து எண்பதாயிரம் வரை ஒரு நாளைக்கு நமக்கு எண்ணங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி வரக்கூடிய எண்ணங்களை சிறிது சிறிதாக குறைத்து கொண்டே வந்து ஒன்னஸில், ஒன்றில் எவ்வாறு நிலைநிறுத்துவதுன்றது தான் எல்லா விதமான தியான பயிற்சிகளும். துறவிகளுக்கு ரொம்ப கடுமையான பயிற்சி. இல்லறத்தாருக்கு இல்லறமே ஒரு யோகம், இல்லறமே ஒரு நல்லறம். அது எப்படி அடையிறதுன்னு தான் அந்த tantra. அப்ப ஐம்புலனுக்கும் கொடுக்கக்கூடிய கண்டு கேட்டு உய்த்து உணர்ந்து நுகர்ந்து அனுபவிக்கக்கூடிய இந்த ஆனந்த தாம்பத்திய நிலை ஒரே ஒரு எண்ணத்தில் வைத்திருப்பதற்கு உதவ வேண்டுமே ஒழிய மிருகத்தை போல் உறவு கொள்வதற்கு அல்ல tantra. முதல்ல தந்த்ராவை நல்லா புரிஞ்சிடணும். tantra என்பது நீண்ட நேர போகத்திற்காக மட்டும் அல்ல, அந்த போகத்தை யோகமாக்குவதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு. உலகத்துக்கே வழிகாட்டியாக இருந்தவங்க நம்ம ஆளுங்க, நம்ம முன்னோர்கள். வாச்சியானருடைய சாஸ்திரம் வந்து பெரிய அளவில் ஃபாலோ பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அதை ஆராய்ச்சி பண்ணி பிரித்து பிரித்து வேணால் இன்றைக்கி மற்றவங்க சொல்லலாமே ஒழிய, அதுக்கு முன்னாடி நிறைய நூட்கள் இருக்குது. இது எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா, இந்த சாஸ்திரங்கள், காமசாஸ்திரங்கள் பூராமே நீண்ட நேர தாம்பத்தியத்திற்கு உதவி செய்யும். ஆனால் போகத்தை யோகமாக்குவதற்கு ஒரு யோகியிடம் கற்றுக்கொண்டால் மட்டுமே முடியும். போகத்தை யோகமாக்கும் கலையை, இந்த தந்த்ராவை கற்றுக்கொண்டு வாழ்க்கை துணையின் மகத்துவத்தை, உச்சபட்ச ஆனந்தத்தை நமக்கு வழங்கக்கூடிய அந்த இறைவன் அளித்த மனைவியை போற்றுவதோடு தந்த்ராவை முழுமையாக கற்றுக்கொண்டு புலன் சார்ந்த உச்சபட்ச ஆனந்தத்தை அனுபவிப்பதற்கு எதுக்கு? அதில் கிடப்பதற்காக அல்ல, அதை கடப்பதற்காக அனுபவித்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.